ஏ வெங்கடேஷ்,
அப்பா நேரத்துல யாரா கோழி கொட்டை திறந்து விட்டுருப்பான்?
ஏப்பா இவனை பார்த்தா இருபது கல்யாணம் பண்ணிருப்பான் போலுங்க.
ஓ ஏய், நேரத்துல எவன் ஊத்தி விட்டுருப்பான் அந்த கோழிய?
கோழியா?
அங்கதானே இது.
ஏய், முன்னாடி வந்து பெரிய சேவல், இப்ப வந்து இது குஞ்சு சேவல் தான், பயப்பட தேவையில்ல.
ஓ ஆமாடா. ஓ, அது பொறுத்து குஞ்சு சேலை நீ நினைச்சுக்கலாம்.
ஆமா நினைக்கிறேன். யாரா ஓடுறாய்?
ஏய், நீ நினைச்சுக்கலாம் அது பெரிய கோழினா.
இருறா பேசிட்டுக்கலாம். ஆ, ம்,
பெரிய கோழி கூட நம்பிடலாம்.
இந்த குஞ்சு,
டேய், இந்த சின்ன கோழிய நம்ம நம்பவே கூடாதுடா.
இந்த குஞ்சு கோழிய இப்பவே உள்ள கடமுடா கடமுடானுது.
நான் என்னன்றா நான் ஆ ஆ
நான் என்ன பண்றேன், கொஞ்சம் இரு, அவசரப்படாத. ஆ கேளுங்க சபர்களே, இவ்வளவு நேரம் இந்த கெட்டிக்காரன் நீங்கள் பார்த்தீர்கள்.
பாத்தீங்க ஆ
அதனால இந்த பொன்னாடி இந்த பண்ணாடிக்கு போட்டு விட்டு என்னுடைய வேலையை ராஜினாமா பண்ணிவிட்டு
போட்டு விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மச்சான் இந்த பண்ணாடி ஆயிட்ட இந்த பொன்னாடிய போடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் எப்படி போய் வந்தாலும் அங்க அங்க
கடவுள் என்ன கத்த பீடி, கடவுள் என்ன கத்த பீடி, நான் கண்டெடுத்த துண்டு பீடி, அது துண்டு பீடி, இவ ஒரு எச்ச பீடி.
ஒழுங்கா பத்த வைக்கலையா முழு வீடு ஓழுனாதா ஐயா ஒழுங்கா பத்த வைக்கலையா முழு வீடு.
சத்தமா வர மாட்டேங்குது.
என் கையில என் வேணா ஓசு வீடு, இவன் ஒரு எத்த வீடு துறவதக்கரை
யாரு யாரு?
ஏ தாத்த தத்தினா
அப்பா சொல்லுங்க, அப்பா சொல்லுங்க.
சுராங்கனி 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 சுராங்கனிக்க மாலுக்கனவா
சூப்பர்.
பாட்டு சூப்பரா உனக்கு புத்திதா?
சூப்பரா இருக்குது.
அடங்கம்மா பாடி சுராங்கனி சுராங்கனி சுராங்கனிக்க மாலுக்கனவா. ஏ மாலு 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 ஏ மாலு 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 வாயிலையா
ஆள் வச்சு அடிக்கிறேன்டா.
இன்னும் கொஞ்ச நேரம் கொடுத்த போட அடி உன்னை வேணான்னு சொல்ல இரு ஓடு ஓடு நான் அங்க வந்து நில்லுங்க, திரும்பி நில்லுங்க. இந்த ஜாட்டு வேற கூட கிடையாது கம்மியாட்டி.
யாரு யார் கம்மிட்டி? யார் கம்மிட்டி?
இரு ஐயா நீயா
ஏமாத்துவா மகாராஜா.
யார் சொல்றா? யார் சொல்றா?
அடி என்னடி ராக்கம்மா பொள்ளாச்சி நெளிப்பு, அடி என்னடி ராக்கம்மா பொள்ளாச்சி நெளிப்பு. தாத்தா ஏய் ஏய் அம்மால தாத்தா
யாரம்மா? ஏய்,
ஹலோ மாப்பிள்ளை. ஏய் என்னடி ராக்கம்மா பொள்ளாச்சி நெளிப்பு, என்னடி
அடா, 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 அடா.
இந்த மச்சான இழுக்குது. அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமாலை உன் கழுத்துக்கு பொருத்த மடி,
பா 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 பா.
வந்தாலே அவ கண்ணுக்கு வருத்த மடி, அன்பால நான் உன்னை சிறையெடுத்து ரெண்டு ஒன்றாக வாழலாமா?
அட்டா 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 அட்டா. அப்போ ஏய் அட்டா ஏய்
அடி கண்ணு, என் மூக்கு, என் நெஞ்சு, வாயில என் குஞ்சு.
அடா யாரே
இருடா இருடா டேய். ஆய் இருடா, ஏய் இருடா டேய். ஆய், உன் மேல அச்சம்.
ஆட்டாடா டேய் வாடே.
ஏய் உன் மேல. ஏய்
அம்மாடா யாரம்மா? ஏய்
ஏய் கால்றா கால்றா.
கழிவுடா. யாரம்மா இருக்கிற?
சரி ஓத்தா டேய்,
வாத்தியா யார் யார் வந்தா? ஏய்
அப்படி பாடு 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 அடி பாடு தன்னால இப்படி பாடு பாடு பாடு.
யாரு ஓத்தாவா? யாரா டேய்?
ஐயா இந்த
ஏய் போயிட்டு வந்தியா?
ஐயா இந்த
உங்க அம்மா பாடி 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 அவங்க வாடி வாடி உங்க அம்மா பாடி.
ஏய் புடிச்சு யாரம்மா யாரம்மா யாரம்மா? ஏய்
மகாராஜா உன் பெருமை தெரியுமா?
ஏய் யாரா டேய்?
யாரம்மா கொத்திக்கிறா? ஏய் எங்கம்மா நீயே சொல்லி காட்டுற?
தெரியாது தெரியாது தெரியாது. ஜெயாதான் நம்ம அம்மா, ஜெயாதான் நம்ம அம்மா,
ஏய் அதெல்லாம் யார் சொல்றா?
ஐ
ஏய் மாலை ஓய்.
ஐ ஜெயா அம்மா, ஜெயா உங்க அம்மா.
ஜெயாதான்.
ஐ உங்க அம்மா நான் தானே வச்சிருந்தேன்.
ஏய் ஐயா ஐயா பாத்தியா?
ஏய்
வாங்க வாங்க வாங்க, ஓடியா ஓடியா ஓடியா.
ஓடி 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 ஓடி.
ரெண்டு கட்டிப்புடி ஓட்டா ஓடியா.
ஆ போற போற.
கட்டிப்புடிடா உட்கார வையா. கட்டி கட்டிப்புடி கட்டிப்புடி கட்டிப்புடி. ஏய் போட கட்டிப்புடிடா.
ஏய் ஏய்
யார கட்டி
ரெண்டு கட்டிப்புடிடா.
ஏய் ஏய் அட ஏய் அட ஓத்த யாரும் காட்டுவேன்.
என்னத்த கண்டுபிடிக்கிட்டியா?
என்னடா கட்டி
டேய் டேய்
யார் வந்தா? ஏய் யார் வந்தா?
டேய் சாட்டி வாயில சக்காத்து பத்தி என்னமா அடிக்குது பாரு.
யார் இதா?
அது தேவடியா.
டேய் இங்க வாடா.
ஏய் தேவடியா எங்க நீ என்ன தனியா
டேய்
டாய் டாய் இரா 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 இரா.
கால ஓய் உள்ள வேற வேட் கேட்டு
ஆஹா ஆஹா ஆ இஸ்துகிசி.
டாய் என்ன டாய் டாய் என்னடா என்ன என் அம்மா வாயிரங்கிற என் பாவாடை விடுறேன்.
கேட்டு சிக்னல் என்னடா? ஏய் யாரு
என்ன டாய் என்னடா என்னடா டேய் டேய்
வாரி தேவடியா வாரி பொண்டாட்டி. ஐயோ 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 ஐயோ.
டேய் என்னடா பிசுக்கு பிசுக்கு அடிக்கிற?
சாணு உயரம் இல்லை.
டேய் டேய் இருடி.
ஏய் போடி உங்க சக்கல.
டேய் டேய் இங்க பாருடா. டேய் சூற வேட்டக்காரா, ஒரு பொம்பளை நரக்க பறக்க அடிக்க தெரியல, ஒரு ஆம்பளைடா நீ.
ஏய்
ஆ வா பாத்தியா? ஏய் ஏய்
ஐயோ.
அவனை அடிச்சா செத்துருவான். நூத்தி எட்டு தான் போனான். அவனை அடிச்சா செத்துருவான்.
அவன் நொண்டி பையன் அவன்.
என்னங்க சொல்ற?
ஏங்க, டேய் டேய் இருடா. டேய் இருடா, இங்க வாங்க. நீங்க பானு மட மடமான்னு எங்க அக்காவை புடிச்சிக்கிட்டு அந்த கையில வச்சு அடிச்சு உன் அடி
ஆ ஆ
அவங்க அக்கா கையில அடிச்சானா?
அவளுக்கு நிறக்க இருந்தது. டேய் இருடா, கையால காட்டி புடி. டேய் குழப்பாதீங்கடா. காட்டி எடுத்து கையால எங்க அக்காவை அடிச்சு அவளுக்கு நீ நரக பறக்க அடிச்சியாடா, நீ ஒரு மானங்கட்ட ஆம்பளைன்ற.
ஆமா,
நரக பாறை காட்சி அதாண்டா சரி வரும். ஒரு பொண்ணை பார்த்து.
நல்ல ஆம்பளை அதான் நரக பறக்க சவுண்ட் வர்ற மாதிரி ஆயிடலாம் பாப்போம்.
ஆமா ஆமா, துட்டு
காலையில உனக்கு எண்பத்தி மூணு ரூபாய் நான் தரேன்.
என்ன சொல்றதுக்கு வந்து இல்லையா?
ஏய் ஏய் தேவடியா,
நான் நிக்கிறவா அடி பாப்போம்.
ஏய்
நான் என்ன அடிக்க போற?
என்ன ஐ இன்னும் சின்ன பையன் வந்து அடி வாங்கினா பாருங்க. என்ன
அவனா சின்ன பையன்.
ஏய், ஆச்சு முதல்ல காலு.
டேய் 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 போட்டா
ஆ, அந்த மாதிரி எங்க அக்காவை கூப்பிட்டு அடிச்சாடா.
ஏய் பட்டுச்சியா?
ஒண்ணுதான் கூப்பிடுறான்.
காய் பட்டுச்சியா?
வாடி வாடி, இன்னைக்கு அவனா நாமள பாக்குறேன்.
சரி வா, நீ வாங்க, உங்களுக்கு சப்புங்க வாங்க.
என் மாறு மாட்டி அந்த பையன் இவன்.
ஆ வாங்க செப்புங்க.
செப்புது
நீங்க யார்?
எப்பங்களா? நான் யார் எவர் என்று கேட்டியாடா?
நீங்க யார்?
கேட்டியா?
ஏய் மண்டை கோளறு, நீ யாரு, ஊரு, உன் பேர் நீ சொன்னா தானே எனக்கு தெரியும். என்ன கேட்டியாரன்றா உம்மா பைபாஸ்.
டேய் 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 டேய், யார் அம்மா பை பேசு? யார் மண்டபம்?
ஏய் இதுக்கு மேல என்னாச்சு உன காலை புடிச்சு ரோட்ல வச்சிருவான்.
யார் மண்டபம்? டேய் மந்திரியா, வந்துக்கார் யார் எவர் என்று கேட்டியாடா?
சொல்ற பாரு. ம் ஐயா நீங்க யார்
இவரே கட்டிட்டு வீட்டுக்கு போடாம போல இருக்கு.
எவர் என்று கேட்டியா?
ஏய், ஏய், ஏய்,
சொன்னதாங்க தெரியும். நீங்க யாரு?
ஏங்க ஏங்க கெட்டிக்காரா, டேய் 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 கெட்டிக்காரா, இந்த கொட்டையும் மொட்டையும் கட்டிக்கணும்.
அம்மா வயித்துல இருந்து உருவம் போதே வந்துட்டாளா? ஆ ஆ
இந்த கட்டை முட்டையை கட்டிட்டு வந்துக்க கூடியவர்
ம் ஐயா இந்த கட்டையும் என் கொட்டையும் கட்டின்னு வந்துக்கல. நீங்க யாருங்க ஐயா?
புறா. சரி, அதுல போனால் போகட்டும்.
ம் ம்
வந்துக்கவர் யார் எவர் என்று கேட்டியா? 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 தலை கேட்டியாடா?
மலர் கொடுத்து
ஆ உங்க அம்மாளுக்கு பிள்ளை கொடுத்து
யார் ஏய்
என் தேவடி அமுண்டா கம்மு உட்காருறியா?
ஏய் எப்படியா?
ஏய் அடிய மாறி மலை கொடுத்து மல்லாக்க வாழ்ந்தவன்
ஏய்
நான் என்ன சொல்றேன்னா, என்ன அஷ்ட இருக்கிறவங்க எல்லாரும் ஈத்து போட வச்ச நீ வேணா வெங்கடேஷ் அடிச்சு பாரு, அப்புறம் உள்ள போற பாரு.
ம்
நீ நல்லா ஆம்பளை ஈத்த தட்டி நாலு அடி.
வாடா டேய்,
அவன் எவனோட வந்து
அவன் பாட்டு பாட வர
நான் என்னன்றா, இரு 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 இரு
என்ன இன்றோ என்ன இன்றோ?
இரு மகாராஜா, ஆயிரம் தான் இருந்தாலும் நான் உங்க மந்திரி.
ஆ ஆமா, மந்திரி தான்.
மந்திரி தானே? மகாராஜா சொல்ற சொல்லு, அப்ப மந்திரி சொல்ற சொல்லு.
மந்திரி கேட்கணும், மகாராஜா கேட்கணும்.
அதுக்காக நான் என்னன்றேன்னா,
என்ன என்றனா
அக்கா இருக்குதா வீட்டுல?
அக்கா இருக்குது. ஏன்
ஏய் ஏய்
நம்ம கிட்ட இன்னும் இருக்கு.
யாருக்கிட்ட யாருக்கிட்ட வந்து அக்கா வானியா?
வரமாட்டாங்க.
ஏன்டா என் பாவத்தை எடுத்து போட்டு நம்ம ரெண்டு மரக்கா அடிக்கிறான்.
கேக்குறா அங்க வாயா, அங்க வாயா, அங்க வாயா. கேக்குறா கேக்குறா. யாரக்கா போய் கேக்குறா? யாரக்கா? ஏய், அவனை ஓடி போயிடுவே. டேய் பையா வெங்கடேஷ்.
உங்க அம்மா தூக்குறாங்க.
யாரக்கா?
ஏய் ஏய்
ஏய் ஏய் அடங்கு.
ஐயோ
ஏய் ஏய் ஏய்
பாடி ஏய்
மகாராஜா
உள்ள தண்ணி பக்கத்து.
கம்முனு இருப்பா, சத்தம் போடாத.
மகாராஜா நில்லுங்க.
எப்படியா?
மகாராஜா நில்லுங்க நில்லுங்க. இருபது வாட்டி அடுத்து வாங்கடா. என்ன பண்றான்? டேய், இதுக்கு முழுங்கிலி வந்து ஒரு மூணு மூணே கால் அடி வாங்கி
வெங்கடேஷ் வெங்கடேஷ்
ஏய்
ஏழு புல்லு வேணாம், நாலு நாலு புல்லு வேலை முடிச்சிடலாம்.
ஏழு புல்லு வேணாம்,
நாலு புல்லு
ஒரு புள்ளியா வேலை முடிச்சிடலாம்.
அவன்
ரெண்டு மூணு அடியில ரெண்டு முழுங்கில நாலு புல்லு.
ஏய் அவன் என்ன ஆணை முடிச்சு வச்சுக்கிட்டானா?
நாளைக்கு பழம் எல்லாம் தோண்டி ரெடியா வச்சுக்கோ. நாளைக்கு பழம் ரெடியா வச்சுக்கோ. ஏய், அது போனால் போகட்டும்.
ஆமா
ஒன்றுக்கு வரியா? ஏழு ஏழு கேட்டடா இம்மா கேட்டியா? கேட்டா அடம்.
அதான் உம்மால ஒண்ணு சொல்றான்.
ஏய் அடம் குமர சவா சொல்றேன்.
ஆ சொல்லுப்பா.
ஏய் கதாரியா தமாரலா கதாரியா தமாரலா கதாரியா ஓடிடவே.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, தன்னால வெளிவரும் தயங்காத. இத மாறு கொட்டை வந்திருக்கா.
எங்க
இருடா டேய்.
அடே காவலா, இந்த நாட்டை ஆளும்
ஏங்க மூச்சு மூக்கால விடுறியா சூத்தால விடுறியா?
இல்ல, எதால விடுறா?
ஓ
எதால விடுறா?
நான் முக்கால வர்றேன்.
அதே மாதிரி தான்டா விடுவாங்க.
ஏய், என்னைய வாட போறேன்ட்டியா?
ஏய் இல்ல ஓனா வாங்கண்ணா
நீ அங்க மாமா மாமா தானே சொல்லிடுற.
இந்த நாட்டு மகாராஜா அவரு.
ஓ
இந்த மந்திரியா, இந்த
அந்த இந்த நாட்டு மகாராஜா
அரசு ம்
நாட்டை ஆளும் அரக்கனுடைய அரக்கனுடைய தம்பிடா, அரக்கனுடைய தம்பி இந்து
அருக்குறவரு எவன்டா
எதா இருக்கிறீங்க?
மாளிகன்.
ஏங்க மகாராஜா எதா இருப்பீங்க?
உன் தாலியத்தான்.
கொஞ்சம் அரக்கு போற போறியா?
நான் அறுத்துட்டேனே தாஜத்தான்.
என்ன
ஏங்க
அப்ப உள்ள உட்காருறியா?
என்னங்க இப்படிலாம் பேச?
ஏய், அஞ்சு நிமிஷம் பார்க்க மாட்டேங்கியா?
ஏய் என்னடா என்ன பண்ற?
ஏய் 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 அண்ணன் பொண்டாட்டிடா, அப்படிலாம் சொல்லக்கூடாதா?
இந்த நாட்டை ஆளும் அரக்கனுடைய காவலன் யாரு வந்தாலும் அடித்து துரியோதரனா அழிச்சு விட்டுட்டா.
ம் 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 ஓ, இந்த நாட்டை ஆளக்கூடிய உங்க அண்ணன், நீங்க தம்பி, உங்க பேரு?
அரக்கனுடைய தம்பி. என் பேர் தான் விந்து மாளிகை.
அடங்க.
ஐயா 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 ஐயா.
ஏய் எடுத்து விடுறா.
என்னத்தா விட்டா? என்னத்துக்கு?
டேய் டேய், நான் என்ன பைத்தியக்காரனாடா?
ஏய், யார பைத்தியக்காரா? யாரு யாரு
இரு இரு, ஏய் ஏய் ஏய், இருடா, உங்க அம்மா பாரு.
யாருக்கிட்டா?
ஏய் என்னடா ஏய்,
ஏய், உங்க அம்மா பாடா, உங்க அம்மா பாடியா? எங்க அம்மா.
விடு விடு மச்சான் மச்சான் மச்சான்.
ஏய் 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 ஏய், என்னடா பண்ற?
இந்த புள் இந்த இந்த புள்ளைங்களை கை தட்டுங்க.
ஏய் என்னடா பண்ற?
சரி, நான் ஒண்ணு எப்படி வரேன் தெரியுமா?
ஏய் இருடா டேய்.
அத உட்காராதே.
ஐயா ஐயா வந்து வெள்ளம்பட்டி நாடகாசிரியர் ஐயா செல்வாசிரியருடைய மருமவன் பையன்.
அப்ப அந்த வேலை என்னன்னு தெரியுமாடா உனக்கு?
இந்த சிறிய வயதுல அந்த அளவுக்கு சூரவேஷாரன்னா நீங்களாம் வாழ்த்தணும். இந்த பையன் எனக்கே ஆச்சரியமாகுது. அங்கே உட்காந்து ரொம்ப தெரியல. இப்ப வந்து கொஞ்ச நேரம் தான் சொல்லி கொடுத்தோம், பேரை சொன்னோம் ஊரை சொன்னோம். அதே மாதிரி கரெக்டா வந்து பேரு சொல்றான் விந்துமாலி தம்பி. நான் வந்து என்ன பேர் சொன்னா
விந்து மாளிகை.
ஆ விந்துமாலி அப்படின்னு அழகா சொல்றான். இந்த புள்ளைய வாழ்த்துங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்குது. நான் இவன் ஆறத்தை இன்னைக்கு தான் பாக்குறேன் நான். பயங்கரண்டா பண்ணிட்டா பயங்கரண்டா. டேய் சரியா, எத்தனை நாள் படிக்கிறான்?
ஏன்னா ஒண்ணுமே எப்படி வரும் தெரியுமா? நானா ஏழாவது
ம் ஏழாவது படிக்கிறேன்.
ஆய் ஆய் அவன் பொய் சொல்றான்டா, பொய் சொல்றான் அவன்.
போய் சொல்றான். நீ வந்து வேலை கத்து பாத்தியா? ஏய்,
அவன் பள்ளிக்கூடம் பக்கமே போகலடா.
விளக்கு வச்சு பார்த்தான்.
யாரியா?
சரி, எத்தனை டீச்சர் வச்சுக்கிறா? சரிப்பா
சரி, நான் ஒண்ணுமே எப்படி வரும் தெரியுமா?
சொல்லுவா.
சொல்றானா? ஏய், யா கூட நடு எடுங்க, ஏ கடி கொண்டு. ஏய், யா கூட நடு எடுங்க, ஏ கடி கொண்டு.
அடே காவலா,
அரசே,
மகாராஜா, அண்ணன் வருமாரி உத்தரவு.
எதுல சொருவிட்டு
அண்ணங்க பார்க்கணும்.
ஆஹா ஆ போய் போய் ஏன்
அண்ணன் எது கழிஞ்சிரான்னு தெரியல. ஓடியா போலாம்.
போய் சொல்லிட்டு வரேன்.
மகாராஜா, தம்பி வந்துட்டாருங்க.
இந்து மாயவன் வந்து விட்டானோ?
ஆ சின்னவர் வந்தாருங்க. ஆ வந்தாருங்க.
சீக்கிரம் விடு.
ஏங்க உன்னை பெத்தாங்களா செஞ்சாங்களா?
ஏய் ஏய் வெங்கடேஷ், எங்க வீட்டுக்காரர் நம்பி நான் இல்ல,
ஏய்
ஆ
எங்க கொழுந்தனார் வேலை செய்யறத நம்பி தான் இருக்கிறேன்.
அண்ணா அதுதான் செய்வாருமா.
அடே காவலா, அண்ணன் வர சொன்னாரா?
ஆ
ஏய் ஏய் அண்ணி
ஐயா என்ன? ஏய் ஏய் என்னடா பண்ற? டேய் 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 என்னடா போச்சியா?
இல்ல வாங்க.
ஏய் என்னடா பண்ணா?
பரிசா வருமாடி உத்தரவுங்க.
ஏய்
என்ன பண்ணா? என்ன பண்ணா?
அண்ணன் வருமாடி உத்தரவு வாங்க.
ஏய் அண்ணி நான் இருக்கிற பால் கொடுக்க நீ எங்க போற?
ஜவா அண்ணன் வருதுங்க.
ஆ
அண்ணன் வர சொல்றாரா?
டேய் அப்புறம் அவன் போட்டு அவன் தூக்கி நிம்மான்னு சுத்தி கிடக்குறான்.
ஓடியா புறப்படலாம்.
நீ வாங்க ஆம்பளை, நீ போங்க ஆம்பளை.
ஏய்
மகாராஜா, அண்ணன் வரும்படி உத்தரவு.
ஓ அண்ணா, அண்ணா, பாதார விந்தத்தில் ஆதாரமாகவே
தம்பி
எழுந்து எழுந்து எழுந்து. அட வாழ்வாய் வா நந்தி பை தம்பி, வாழ்வாய் வா நந்தி பை தம்பி.
அண்ணா என்னை அழைத்த செய்தியே.
ஓட்டடமாக ஓடி வந்து ஓட்டடமாக ஓடி வந்து என்னுடைய பாதம் பணித்தல்லவா?
ஆ ஆமா அண்ணா, ஒரே சமாச்சாரம் கேட்கலாமா?
நீ எந்தெந்தக்க மக ராஜனாக வாழ்ந்திருப்பாய் என்று ஒரு கருத்து போறாங்க.
இது காலம் இல்லாம புதுவாகவே ஐயா அண்ணா என்ன அழைத்த விவரம் சொல்லுங்கள்.
எப்படி உன்னை அழைத்த காரணம் சொல்ற, அவ்வளவுதானே?
ஆமா
ஓடியா சொல்ற.
தம்பி, நேற்று இடத்திலே நாரத பெருமாள் ஓட்டோட்டமாக ஓடி வந்து தேவர் மூவர்கள் அரக்கர் பயமில்லை என்று ஆணவம் கொண்டிருக்கிறார்களா?
அண்ணா. ஆ ஆ ஆ ஆ
அவனுக்கு ஆணவத்தை இன்னைக்கு அடக்க வேண்டும். அதனால நம்ம தன் தன்னந்தனியாக செல்லக்கூடாது.
ஆ
உன்னோட அண்ணன் இருக்கான் பத்தியா, நடன் என்னுடைய தம்பி. இந்த வேற என்ன கேட்க போறியா?
ஏன் வந்தானா அது வச்சுக்கிறேனா இல்லையா?
அப்படிப்பட்டவன் யாருடா? அப்படிப்பட்டவன் யாருடா? வாங்குறேன்.
தம்பி, எவ்வளவு காலம் எவனா இருந்தாலும் அவன ஆணவத்தை நம்ம அடக்க
அண்ணா, அப்படிப்பட்டவன் எவன்?
ஹாய்
வேண்டும்.
ஆமா,
தேவனாக சென்று தேவர் மூவர்களை
எங்கடா போயிட்டு
கேவலத்தை வாழ்ந்து காட்டணும்.
சிறைப்பிடிக்க வேண்டும். கூட பண்ணலாமா?
புறப்படு.
நம்ம அண்ணனை கூப்பிடலாமா? தம்பி கூப்பிடலாமா?
அண்ணனை கூப்பிடலாம்.
சரி போரே பையன்.
பாருங்க
என்னுடைய தம்பி, ரெண்டாவது தம்பி கமல ராட்சதன்
ஆ
கூடாரா?
இருந்தா சீக்கிரம் ஆயிட்டு.
ஏங்க உங்க பேர் தான் கமலராஜ், அவன் பேர் விமலராஜ்.
ஏ விமல ராட்சதன்டா.
ஆ கேளுங்க சபரிலே, கமலராட்சிதன் நேர் இளையவனா இருக்கக்கூடிய விமலராட்சிதன் அழைக்க விமலராட்சிதன் சபைநாதர் வருகிறார்.
அப்படியே.